குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நாளை புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். நெல்லை மாவட்டத்தில் உள்ள பாபநாசம், சேர்வலாறு அணைகளின் நீர்மட்டம் கனமழை காரணமாக ஒரே நாளில் நான்கு அடி உயர்ந்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி. சமூக நீதி வழங்குவதில் வன்னியர்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் திமுக அரசு துரோகம் செய்துள்ளதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக தவெக நிர்வாகிகள் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோரிடம் நடுவண் புலனாய்வுத்துறையினர் விசாரணை. உலக அளவில் பயங்கரவாதத்தை எதிர்ப்பதில் இணைந்து செயல்படப் போவதாக பிரதமர் மோடி, இத்தாலி பிரதமர் மெலோனி கூட்டாக அறிவிப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் காயத்துடன் சுற்றித் திரியும் காட்டு யானைக்கு சிகிச்சை அளிக்குமாறு வனத்துறைக்கு பொதுமக்கள் கோரிக்கை. தொடர் மழை காரணமாக தஞ்சை மாவட்டத்தில் நடவு செய்யப்பட்டிருந்த நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை. பண்ருட்டி அருகே நூறு பெண்கள் சேர்ந்து இருபத்தி மூன்று நிமிடங்களில் இருநூறு கிலோ முந்திரி கொட்டையை கையெந்திரம் மூலம் உடைத்து சாதனை. பொள்ளாச்சி அருகே மாசாணியம்மன் கோவிலில் திருப்பூர் மாநகராட்சியை கண்டித்து இடுவாய் கிராம மக்கள் மிளகாய் அரைத்து வழிபாடு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது ஐந்து நாள் போட்டியில் இந்தியா திணறல். அரை சதம் அடித்து ஆட்டமிழந்தார் யசஸ்வி ஜெய்ஸ்வால்.